வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. திமுகவின் அமைச்சரவை ஒட்டுமொத்தமாக ஐந்தாவது முறையாக மாற்றப்படுகிறதா? மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து சொல்லலாம். திமுகவின் அமைச்சரவை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் மாற்றப்படலாம். சில மிக முக்கியமான துறை சார்ந்தவர்களை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுவதற்கு தமிழகத்தின் முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்கள் தீவிர திட்டமிடல் நடவடிக்கைகளை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கொண்டு வருவதாக நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்க பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே திமுகவிலிருந்து மிக முக்கியமான பல்வேறு விதமான அமைச்சர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. சரிவர வேலை செய்யாத அமைச்சர்கள் இதில் மிகவும் முக்கியத்துவம் முதல் இடத்தை பிடிப்பார்கள் என்று நம்பப்படுவதாக தகவல்கள் என்பது கிடைக்கப்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே தமிழகத்தில் திமுகவின் அமைச்சரவை மாற்றப்படும் என்ற ஒரு செய்தியை கேட்டு ஒட்டுமொத்தமாக அனைவருமே அதிர்ச்சி அடைந்து போய் இருக்கிறார்கள். தமிழகத்தின் அமைச்சரவை மாற்றப்படும் என்று சொன்னதற்கே இவ்வளவு அதிர்ச்சியா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, ஆமாம் நண்பர்களே, ஒட்டுமொத்தமாக அதிர்ச்சியில் உறைந்து போய் இருக்கிறார்கள் திமுகவின் கழக நிர்வாகிகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். யாரையுமே பார்க்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் சொல்வதற்கு கூட வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. மிக முக்கியமான 4க்கும் மேற்பட்ட துறை சார்ந்த அமைச்சர்களை வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக வந்து தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, மிக மிக முக்கியமான துறை சார்ந்த அமைச்சர்கள் 4 பேரை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி தட்ட முடிவுகள் செய்யப்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுவதாக நமக்கு தகவல்கள் வெளியாகி இருக்கு நண்பர்களே. அந்த 4க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் யாராக இருப்பார்கள் அப்படின்றது நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் கைகளிலேயே வந்து அனைத்தும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டும் இங்க சொல்றத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு நிலையில்தான் திமுகவின் அமைச்சர்கள் மாற்றப்படுவது ஸ்டாலினுடைய கடுப்பிற்கு உள்ளான ஒரு செயல் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சரிவர வேலையை செய்திருக்காமல் போனால் நிச்சயமாக மாற்றுவதற்கு எனக்கு தனிப்பட்ட உரிமை இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அவர் ஏற்கனவே வந்து சொன்னார் அல்லவா? ஸோ அதனுடைய தொடர்ச்சியாகவே வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நடந்து அரங்கேறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுவதாக தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது நண்பர்களே. திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் எவர் எவரெல்லாம் வந்து நீக்கப்படுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்குது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தமிழகத்தின் அமைச்சர்களின் பட்டியல்களில் இருக்கக்கூடிய ஒருவர் ஒருவருக்கும் இது நடந்து அரங்கேறும் என்று கூறப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி.